மார்கண் நோய் ஏற்படுறதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, தாய்ப்பால் குடிக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி. ஆனால் ஆமாங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆயிரம் ரூபாய் பரிசு வாங்கியிருக்காங்க ஒரு பத்திரிகையில். ஒருத்தர் வந்து எழுதியிருக்கிறாங்க, தன் ஒன்றரை வயது குழந்தைக்கு மார்கண் அறிகுறி தென்பட கண் டாக்டரை வந்து அவங்க போய் பார்த்துருக்காங்களாமா. பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா, என் தோழியை வந்து அந்த கண் டாக்டர் குழந்தையை பரிசோதித்த மருத்துவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குழந்தைக்கு புட்டிப்பால் கொடுக்கும்போது புட்டியை துணியால் மூடி தருவீங்களா, இல்லை துணியால் மூடி தராமல் அப்படி தருவீங்களான்னு கேட்டிருக்காரு. அவங்களோட மாமியார், அந்த குழந்தையோட தாயாரோட மாமியார் வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு புட்டிப்பால் கொடுக்கும்போது துணியால் மூடி தர சொல்லி சொல்லுவாங்களாமா. இவங்க வந்து அதை வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ண மாட்டாங்களாமா. அப்படி பண்ணாதனால என்ன ஆச்சுன்னா, அதனால தான் வந்து மார்கன் வந்தது அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் வந்து சொல்றாரு, கூறியுள்ளார். அதனால் அந்த வந்த வினை தான் இது அப்படின்னு சொல்லி மருத்துவர் சொன்னாராமா. பசி வேகத்தில் வந்து குழந்தை வந்து பாலை குடிக்கும்போது புட்டியில் நிறைய நுர நுரையாக நீர்க்குமிழி எழுமாமா. அதை உற்று பார்த்தவாறே குடிப்பதும் மார்கன் ஏற்பட முக்கிய காரணங்களில் ஒன்றாகி விடுகிறது அப்படிங்கிறார் டாக்டர். அந்த டாக்டர் இனிமேலாவது புட்டியை துணியால் மூடி கொடுங்க என்று சொல்லியுள்ளார். இளம் தாய்மார்களே, பெரியவர்கள் சொல்வதையெல்லாம் மூட நம்பிக்கை என்று ஒதுக்கி விடாதீர்கள். போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது தான் புரியும் என்பதை நினைவில் நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. கருத்து சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது இந்த வாசகம். போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது கண்டிப்பாக புரியும். இப்போ இந்த உலகத்தில் நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் போதனை பண்ணுறாங்க. ஆனால் நமக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நவநாகரிக வளர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்த மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது பாதிக்கும் போது பார்த்திங்கன்னா, ஓ இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு தாங்க முடியாத வேதனைக்கு உட்பட ஆரம்பிக்கிறோம். அதனால வந்து குழந்தைகளை வளர்க்குறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் புட்டிப்பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த பால் புட்டியை மூடி கொடுங்க. அதோடு சேர்த்து வளர்ந்த குழந்தைகளை வந்து பார்த்திங்கன்னா சில பேர் இப்போ எல்லாம் வசதியாக ஸ்கூல்ல எல்லாம் சூப்பராக படிக்க வைக்கிறதுனால அந்த குழந்தைகளுக்கு ஒரு இரக்கத்தன்மையை வந்து சொல்லிக் கொடுக்குறது நிறைய பேர் தவறிடுறீங்க. நேற்று என்னுடைய வீட்டில் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கீழே பசங்க கிரிக்கெட் விளையாண்டுருந்தாங்க. சின்ன பசங்க தான், ஒரு எட்டு வயசு ஒம்பது வயசு அந்த மாதிரி இருக்கும் பசங்களுக்கு. விளையாண்டுருந்தாங்க. ஒரு பையனுக்கு ஆறு வயசு அந்த மாதிரி விளையாண்டுருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கேஸ் பைப் போயிட்டு இருக்குது. இப்போல்லாம் கேஸ் பைப் வந்து பார்த்திங்கன்னா இது மூலமாகவே கொடுத்துட்றாங்க, பைப் மூலமாகவே கொடுத்துட்றாங்க செவுத்தோரத்தில் ஒட்டி. அது வெளியவே சில நேரத்தில் வச்சிடுறாங்க. கேஸ் பைப் போயிருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மீட்டர் பாக்ஸு, கண்ணாடி பாக்ஸ்லாம் இருக்குது. இன்னொரு பக்கம் கார் நிற்கிது, ஒரு பக்கம் டூ வீலர்லாம் நிற்கிது. ஆனால் அவங்க வந்து கிரிக்கெட் விளையாடுறாங்க. நம்ம போய் சொல்லும் போது அந்த பசங்களுடைய அப்ரோச் எப்படி இருக்குன்னா, எங்கள் அம்மா தான் வந்து இங்கே வந்து விளையாட சொன்னாங்க, ஒன்றும் ஆகாது போய் விளையாடுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போல்டாக ஒரு பையன் சொல்கிறான். அங்கேயே குடியிருக்கிற பையன். நான் அவன்கிட்ட சொன்னேன், தம்பி இந்த மாதிரி ஏதாவது ஆச்சு அப்படின்னா பாதிக்கப்பட போகிறது நீ இல்லை, நீ மட்டும் இல்லைப்பா, உங்கள் அப்பா அம்மாவும் சேர்ந்து தான் பாதிக்கப்படுவாங்க. கொஞ்சம் கவனமாக ஆடலாம்ல, இந்த மாதிரி வெளியே போய் விளையாடலாம்லப்பா, இங்கே ஃபுட்பால் கூட விளையாடலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கிரிக்கெட் விளையாடும் போது வந்து பார்த்தீங்கன்னா பால் எங்கே வேணாலும் பறந்து போகலாம், காலில் உதைக்கிறது, கையில் வீசுற இந்த மாதிரி சாதாரணமான விளையாட்டு விளையாண்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்ப்பா அப்படின்னு அவன்கிட்ட சொன்னேன். ஆனால் அவன் அதை கேட்குற மாதிரியே இல்லை. அவனுக்கு அந்த வயசில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கோவம் வருது.
கோவம் வந்து இயற்கையா வந்து சின்ன பசங்களுக்கு வரதான் செய்யும். என்னடா நம்ம விளையாட்டு பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த குழந்தைகளுக்கு உரிய இந்த பெற்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், அந்த குழந்தைகளுக்கு இது மாரி விஷயத்தலாம் செய்றதுனால ஆபத்துன்னு சொல்லிக் குடுக்கணுமே ஒழிய, ஆனா அவங்களே உற்சாகப்படுத்துறாங்க. அது சொன்ன உடனே என்ன பண்றாங்க, அவங்க தாயார் கீழ இறங்கி வந்து எங்க கூட சண்டைக்கு வர்றாங்க. நாங்க எத்தனையோ முறை இங்க விளையாண்டுருக்கிறோம். எதுலயுமே அடிபட்டதில்ல. என்ன என் பையன போட்டு டார்ச்சர் பண்றீங்க? என் பையன் அப்படிதான் விளையாடுவான். உங்களால முடிஞ்சத பார்த்துக்கங்க அப்படிங்கிறாங்க. ஸோ ஒரு தாய் ஒரு மகன வளர்க்கும்போது இப்படி வளர்த்துனாங்க அப்படின்னா, அவன் வருங்காலத்தில வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்தில, பிற்காலத்தில வந்து அவன் எப்படி வாழ்வான்? அவனுக்கு எப்படி வந்து ஒருத்தர்ட்ட எப்படி நடந்துக்கணும்னு எப்படி தெரியும்? ஒரு ஒரு மாரி ஒரு மென்டாலிட்டில மிருகத்தனமான குணம் வர ஆரம்பிச்சுரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அடிச்சு உடைச்சா ஒண்ணும் கவலை இல்ல. அப்படிங்கிற மாரி தன்மை வந்துருச்சு அப்படின்னா, அவனுடைய ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குங்க? அதனால தாயார் வந்து வளர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு பையன் என்ன சொன்னான்னா, அது இன்னும் ம- மனசுக்கு ஷாக்கா இருந்தது. அவங்க அப்பா, அம்மா வந்து பணத்த வந்து அவங்ககிட்ட அதிகமா குடுத்து பழக்குனாங்களா என்னன்னு தெரியல. அவன் ரொம்ப திமிரா பேசினான். உடைஞ்சுதுனா நான் வாங்கி குடுக்குறேன் அப்படிங்கிறான். அவன் வெளியிருந்து வந்தவன். அவன் அங்க வாழ அந்த அபார்ட்மெண்ட்லயே வாழல. வேற எங்கேயோ வந்து வெளிய இருந்து வர்றான். அந்த இடத்துல உடைஞ்சுதுன்னு சொல்லிட்டு பெரியவங்களா நின்னு கூட நான் அவங்களுக்கு சொல்றோம். அப்போ வந்து அவன் வந்து பேசின வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா, நான் வாங்கி குடுத்துர்றேன் நானு. அத பத்தி என்ன? அப்படிங்கிறான். அவ்வளோ திமிரா வந்து பேசிட்டு, அப்படியே திமிரா வந்து பார்வை பார்த்துட்டு இருந்தான். அவனோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா, பார்க்கிறவங்களுக்கெல்லாம் கோவத்த குடுக்கக்கூடிய ஒரு பார்வையா வந்து ஒரு குழந்தைன்னு கூட நினைக்க முடியாத அளவுக்கு வந்து இருந்துச்சு அவனோட பார்வை. ஏன்னா, ஒரு குழந்தைய வந்து அந்த பெத்தவங்க தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். குழந்தைங்க காரணம் இல்ல. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. அவன் நல்லவராவதும், தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. சரிங்களா? அதனால நோய்க்கு மட்டும் இத வந்து பேச வரல நானு. அதனால தயவு செஞ்சு குழந்தை வளர்த்தக்கூடிய நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் குழந்தைகளுக்கு தேவையானத கரெக்ட்டா சொல்லிக் குடுங்க. ஏன்னா, குழந்தைகளுக்கு எது சரி, எது தவறுன்னு தெரியாது. அவங்க வந்து வாழக்கூடிய வாழ்க்கையினால வந்து பாதிப்படைய போறது யாருன்னா, அந்த குழந்தைங்க தான். நீங்க வந்து ஏதோ கொஞ்ச நேரம் போய் நிப்பீங்க. ஏதோ ஒரு ஆபத்து ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுது? அந்த பையனுடைய சொன்ன அந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா, எதுவா இருந்தாலும் நான் வாங்கி குடுத்துருவேன். அப்போ உடைஞ்சு ஒரு ஒரு பொருள நான் உடைக்கிற தயாரா இருக்கிறேன். அந்த பொருள் உடைஞ்சுதுன்னா நான் வாங்கி குடுத்துருவேன்னு சொல்லி போல்ட்னஸா பேசுறான் அப்படின்னா, அங்க தன்னம்பிக்கை எனக்கு தெரியல. திமிரு தான் தெரியுது. இந்த மாதிரி ஒரு திமிரு வந்து தன்னம்பிக்கைன்னு நினைச்சு தயவு செஞ்சு அந்த குழந்தைகள ஊக்கப்படுத்தாதீங்க. இன்னும் சில பேர் அந்த மாரி நெறைய அந்த பசங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க கேரக்டர் எல்லாமே வித்தியாசமானது. ஏன்னா, இப்போ வந்து முன்னையெல்லாம் நம்ம பள்ளிக்கூடம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா, வசதி இருக்கிறவங்க, வசதி இல்லாதவங்க எல்லாரும் சார்ந்த இடத்துல வந்து நம்ம வந்து படிப்போம். பள்ளி பாடம் படிக்கும்போது. இப்ப அப்படி படிக்கிறது இல்ல. நல்லா ரிச்சான கோட் சூட் நம்மகிட்ட பணம் இருக்குதோ இல்லையோ, அந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ரிச்னஸ வந்து உடனே பூத்திறணும். உடம்புல பூத்திரணும். நல்ல நீட்டான ட்ரெஸ்ஸு, ஹை ஹை ரிச்சான ஷூஸ் போட்டுக்கணும். அப்படியே பெரிய வேன்ல போகணும், வரணும். அப்படி ஒரு வாழ்க்கைய வந்து அவங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்திட்டே இருக்கிறதுனால, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அ ஒரு பணம் இல்லாத சமயத்தில வாழக்கூடிய அந்த இயற்கை வாழ்க்கை வந்து அவங்களுக்கு தெரிய தெரிய மாட்டேங்குது. கீழ்மட்டம், மேல்மட்டம், நடுமட்டம்னு பல வித்தியாசமான அந்த உலகம் இந்த உலகத்தில இருக்குதுங்கிறது வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நான் இந்த பெற்றோர்கள இந்த வீடியோ மூலமா கேட்கிறேன். யார் எங்க இருந்தாலும் சரி, நீங்க இந்த வீடியோ அந்த பெற்றோர்கள்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்கலாம் வந்து என் வீடியோ பார்க்க போறாங்களா? ஆனா வேற யாராவது பார்த்தா கூட எங்கேயாவது சொல்றதுன்னா சொல்லுங்க. திடீர்னு உங்ககிட்ட இருக்கிற பணமெல்லாம் காணாம போய் நீங்க வந்து ஒண்ணுமே இல்லாத ஆளாயிட்டீங்கன்னு வச்சுக்கங்களேன். அப்போ உங்க குழந்தைங்க என்ன ஆவாங்கன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா நீங்க?
ம். பணம் வந்து வந்து எப்பயுமே நிலைன்னு நினைக்க நினைக்காதீங்க. ஏன்னா நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒண்ணும் இல்லாம இருந்தவன், பணம் சம்பாரிச்சவன், மறுபடியும் பணம் இல்லாத நிலைமைக்கு வந்து மறுபடியும் வந்து மறுபடியும் முயற்சி பண்ணி மேல வந்துருக்கிறவன். எனக்கு எது இல்லாததுன்னு தெரியும், எல்லாம் இருந்ததுன்னு தெரியும். இப்போ வந்து அடுத்த நிலைக்கு எப்படி போகணுங்கிறது வந்து தெரியும். இந்த மாதிரி வாழ்க்கையில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்தா தான் அந்த குழந்தைகளுக்கு வந்து வளர்ச்சியை வந்து கொடுக்க முடியும். திடீர்னு பணமே இல்லாம போச்சு, ஒண்ணுமே இல்லாம போச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, உங்களாலையும் வாழ முடியாது, உங்க குழந்தைங்களையும் வளர்த்து வைக்க வளர்த்து வைக்க முடியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, பரம்பரை பணக்காரங்களா வர்றவங்களோ, இல்லை பணத்தின் மூலியே வந்து பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் எப்படியாவது சம்பாரிச்சு ஏதோ ஒன்று பண்ணிட்டுருக்கிறவங்களோ, தயவு செஞ்சு பணத்தை ஃபோக்கஸ் பண்ணி நீங்களா இருக்கட்டும், உங்க குழந்தைங்களா இருக்கட்டும், வளர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு நாள் செம்ம அடி வாங்கி ஒன்றுமே இல்லாம போயிடுவீங்க. அப்போ உங்களால் தாங்கவே முடியாது. அப்போ உங்களுடைய குழந்தைங்களோட வாழ்க்கையை தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பாதிப்படையும். நீங்கள் எக்கேடோ கெட்டு கூட போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்க குழந்தைங்க வந்து பாதிக்கப்பட்டா என்ன ஆகும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதனால் வந்து பணம் அதிகமாக இருந்தது அப்படின்னா அதை வச்சு சந்தோஷமாக வாழுங்க. அதை வச்சு திமிருத்தனத்தை காமிக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா நீங்கள் காமிக்கிறதுனால தான் உங்கள் குழந்தைங்க அப்படி வெளிப்படுத்துகிறாங்க. நீங்கள் காமிக்கலன்னா குழந்தைங்க வெளிப்படுத்துவாங்களா? அந்த குழந்தையோட வார்த்தையிலேருந்து ஒரு வார்த்தை, நல்ல வார்த்தையோ கெட்ட வார்த்தையோ எந்த வார்த்தை வந்தாலும் அதுக்கு பொறுப்பு யார் தெரியுமா? பெற்றோர்கள். அவன் அறிவாளியாகாமல் போனான்னா, அவன் படிக்கக்கூடிய ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்ததுக்கப்புறம் அறிவாளியாகாம போனான்னா அவனுக்கு வந்து அந்த ஆசான் காரணம். அந்த ஆசான் நல்லா சொல்லிக் கொடுத்தும் அந்த பெற்றோர்கள் சரியாக கவனிக்கலன்னா மறுபடியும் பெற்றோர்கள் தான் காரணம். அதனால திரும்ப திரும்ப வந்து பெற்றோர்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு காரணம். சமுதாயம் எவ்வளோ கேவலமாக இருந்தாலும் அந்த சமுதாயத்துக்குள்ளே சரியான முறையில் வாழ்றதை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பெற்றோர்கள் தான் முக்கியமான ஆளாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து பெற்றோர்கள் தயவு செஞ்சு முக்கியமான இருங்க. ஏன்னா அந்த உலகத்தில் இப்போ நான் அந்த பசங்களை பார்க்கும்போது மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கூடங்குளம் அணுமின் நிலையம், ஒரு பக்கம் வந்து மீத்தேன் வாயு எடுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரான் எடுக்கிறேன்னு சொல்லி போட்டு அந்த ஏதோ ஒன்று ஆராய்ச்சி பண்ணுறேன்னு சொல்லி போட்டு ஒரு இடத்துல ஆராய்ச்சி பண்ணுறது, விவசாயிகள்ட்ட எல்லாமே அழிச்சு போட்டு பிளாட் போட்டு விற்றுட்டு தண்ணி குடிக்கிறது கூட தண்ணி இல்லாமல் தவிக்கக்கூடிய காலகட்டத்தில் வர்றது, இந்த மாதிரியெல்லாம் சூழ்நிலை உருவாகி கடல் கொந்தளிப்பு வர்றது, சுனாமி வர்றது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ இயற்கை சீற்றம்லாம் வந்துட்டு இருக்கிற காலத்தில் நாம் ஒரு இயற்கை தன்மையான வாழ்க்கையை வந்து குழந்தைகளுக்கு இப்படி தான் இருக்குன்னு சொல்லி கூட கொடுக்கல அப்படின்னா எல்லாருமே செயற்கையான மனிதர்களாக மாறினீங்கன்னா இந்த பூமி ஒரு நாள் வெடிச்சு தான் போகும். ஒன்றுமே எல்லாம் வெடிச்சு தான் போகும். இது மாதிரி சமுதாயமெல்லாம் இருக்கும்போதுனால தான் அந்த பூமியில் நல்ல விஷயமே நடக்க மாட்டேங்குது. இது மாதிரி பெற்றோர்களாக உருவானதுனால தான் இவங்கெல்லாம் ஏன்டா வாழ வைக்கணும், காலி பண்ணுவோம்னு சொல்லி போட்டு காலி பண்ணுது. ஏன் உங்களுக்கு அந்த புடிச்சு பொறுப்புணர்ச்சி வர மாட்டேங்குது? அதாவது அரசாங்கம் செய்யலைன்னா விடுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை, அது வந்து செய்யாமல் போகிறது வேற. ஒரு பெரிய பெரிய அதிகாரிகள் செய்யலைன்னா விடுங்க, அவங்க செய்யாமல் போகிறது வேற, சரிங்களா? பெரிய பெரிய மேனேஜ்மெண்ட் செய்யலைன்னா விடுங்க. ஆனால் பெற்றவங்களா இருக்க நீங்கள் ஏன் செய்ய மாட்டீங்க? இன்றைக்கி உருவாகக்கூடிய தலைமுறையை நீங்கள் சரியான முறையில் உருவாக்குனா தான் நாளைக்கு பாவம் அவன் வாழ்றதுக்காவது முடியும். சரியான விஷயத்தை அவன் கற்றுக் கொடுக்கலன்னா உங்களுடைய அவனுடைய இருபத்தோரு வயசு இருபத்தேழு வயசுல அவன் வாழவே முடியாது. இது போல் திமிர்த்தனமாகவே வாழ்ந்தானா அங்கே திமிர்த்தனத்துக்கு வேலையே இருக்காது. எல்லாருமே திமிர்த்தனமாக வந்தால் என்னத்துக்கு அவங்க யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் சுயநலவாதியாக இருக்கும்போது அடிச்சு பிடிச்சி தான் வாழ்வான். அன்புங்கிறதே அங்கே இல்லாமல் போயிடும். அந்த தனத்தை தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. அதனால் குழந்தைகளை வளர்த்துறது வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ஆரோக்கியத்திற்கு மட்டும் இல்லை, இந்த சமுதாய ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கும். அந்த மாதிரி சமுதாயத்திற்கு வந்து ஒரு நல்ல தரமான வாரிசுகளை கொடுக்கணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி வாரிசுகள் வந்து யாராக இருந்தாலும் கொடுக்கறதுக்கு பொறுப்பு முக்கியமான பொறுப்பு வந்து பெற்றவங்க தான்.
பெத்தவங்களுடைய ஆடம்பரம் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு ஆபத்தில் தான் போய் முடியும். அது உங்களுக்கு இப்போ சொன்னால் புரியாது, நீங்கள் அனுபவிக்கணும். என்றைக்கு வந்து அடுத்தவங்களை வந்து வேதனைப்படுத்தி தன் பையன் பார்க்கறத வந்து சந்தோஷப்படுற எந்த தாய் தந்தையாக இருந்தாலும் திருப்பி அதே பையன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னையும் தன் சார்ந்த தாய் தந்தையும் நிச்சயமாக வேதனைப்படுத்துவான். அதுக்கான காலகட்டம் திரும்பி வராமல் போகவே போகாது. அதனால வந்து நம்ம புள்ள வந்து இன்னொருத்தனை கஷ்டப்படுத்துறாங்க போது சந்தோஷமாக பார்த்து சிரிக்காதீங்க, சொல்லிக் கொடுங்க. இது மாதிரிலாம் பண்ணுறது தப்புப்பா, இந்த மாதிரிலாம் வாழ்க்கை வாழக்கூடாது. அன்பும் இரக்கமும் கருணையும் வேணும். வீரத்தோடு வளர்க்குறதுக்கு வந்து முதல் அன்பு இருக்கணும் உள்ளுக்குள்ளே. அன்போட வீரம் இருக்கும்போது தான் அந்த வீரம் வந்து வீரமாக இருக்கும். மதிப்பு, பெரியவங்களை மதிக்க கற்றுக்கணும், இருக்கிற சூழ்நிலையை வந்து புரிஞ்சிக்க கற்றுக்கணும். அந்த மாதிரிலாம் வந்து புரிய சொல்லி வ சொல்லி அது மாதிரி அன்பாக தான் சொல்லி குழந்தைகளை புரிய வைக்கணும். அப்புறம் நான் அந்த மாதிரி சொல்லி, தம்பி நீங்கள் வந்து பெரிய பசங்க, வருங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் இந்த உலகத்துக்கு வந்து நிறையா செய்ய போகிறீங்க. இந்த வயசுல நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா பிற்காலத்தில் நீங்கள் எப்படிப்பா இருப்பீங்க, யோசிச்சு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறமா அஞ்சு நிமிஷம் கழிச்சு என்ன நினச்சாங்களோ தெரில, அவங்களாம் வெளியே வந்து சரி வெளியே விளையாடுறாங்கன்னு போயிட்டானுங்க. சரிங்களா? அவங்களா தான் மாற முடியும், குழந்தைகளாக தான் மாற முடியும். அப்போ குழந்தைங்களா மாற குழந்தைங்களை இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா ஸோ அன்பாக தான் அவங்ககிட்ட இது பண்ண முடியும், இல்லை கோவமாக பண்ண முடிய மாட்டேங்குது. கோவமாக பண்ண முடிய மாட்டேங்குதுன்னா கோவமாக பண்ண தேவையில்லை முத. ஆனால் அவங்க பேசின வார்த்தை வந்து எனக்கு உண்மையிலேயே மனசு கஷ்டமாக இருந்தது. ஒருத்தன் உடச்சிட்டா நான் வாங்கி தரேங்கிறான், அந்த வார்த்தை எங்கேருந்து வரும்? ம் அவனுக்கு இருக்க வயசு ஏழு வயசு, அவன் எந்த வேலைக்கும் போகிறதில்ல. ஸ்கூலுக்கு வந்து பேக்கை மாட்டிட்டு வேனில் போகிறான் ஸ்கூலுக்கு, இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலுக்கு போகிறான். சனிக்கிழமை வரைக்கும் ஸ்கூலுக்கு போகிறான். சாயங்காலம் வந்தானே ஏதோ ஒரு டியூஷன் போகிறது அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து விளையாடுறாங்க. இது மாதிரி தான் அவங்களுக்கு தெரியும். இல்லை வீட்டில் உட்காந்து படிக்கிறாங்க, அது மட்டும் தான் பண்ணுறாங்க. மற்றபடி சமுதாயத்தை பற்றின எந்த க விழிப்புணர்வு வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு நான் வந்து நல்லா வளர்த்துற குழந்தைங்க, இங்கிலீஷ் மீடியம் போகிற குழந்தைகள்லாம் தவறுன்னு சொல்ல வரல, பணக்கார குழந்தைகள்லாம் தவறுன்னு சொல்ல வரல. மொதல் அதை புரிஞ்சுக்கணும், சரியா? குழந்தைகளை தைரியமாக வளர்த்துறதுக்கும் திமிராக வளர்த்துறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் தைரியமாக வளர்த்துறீங்களா திமிராக வளர்த்துறீங்களாங்கிறத பார்த்துக்குங்க. ஏன்னா நீ இன்னைக்கு நீங்கள் இன்றைக்கி உருவாக்குற குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்காங்களோ இல்லையோ, உங்கள் குழந்தைகளுக்கு உபயோகமாக இருக்கணும் அவங்க. அப்படி உங்கள் குழந்தைகளுக்கே அவங்களோட திறமை உபயோகம் இல்லாத மாதிரி நீங்கள் உருவாக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து என் மேலே கோவப்பட்டால் கூட பிரயோஜனமே இல்லை. உங்களுக்கு கோபம் ஆத்திரமும் என் மேலே வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. கொஞ்சம் யோசிக்கிறதுக்காக தான் இதை பற்றி பேசியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த உலகத்தில் அன்பை விதைக்க பாருங்கள். அதுக்கு மேலே இறைவன் விட்ட வழி. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர் Jaiganesh. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.